ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ரம்யா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார்த்தையை சொல்லி ரொம்ப நாள் ஆகுது. கொஞ்சம் ரொம்ப ஒர்க் அதிகமாக இருக்கிறனால வீடியோ வந்து சரியாக எடுக்க முடிய மாட்டேங்குது. வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் டைம் ஆகுது, அந்த டைமுக்கு வந்து கொடுக்க முடியல. அதனால தான் வீடியோவே சரியாக போட முடியல. இது பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்தது. எப்போவுமே விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா அந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்திங்கன்னா கண்டினியூவாக முகூர்த்தம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருந்த ஒர்க்கு தான் இது. அந்த வீக்கே அதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா நல்ல ஒர்க் இருந்தது. இது எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த டே அன்றைக்கி வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா எனக்கு ப்ரைடல் ஒர்க்கும் இருந்தது. அதனால் வந்து இந்த ஒர்க்கை முடித்து கொடுத்துட்டு நான் வந்து ப்ரைடல் ஒர்க்குக்கு போகிற மாதிரி இருந்தது. இது பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே அந்த முகூர்த்தத்தோட ப்ளவுஸ் தான், ப்ரைடோட ப்ளவுஸ் தான் இது. நான் வந்து புதன்கிழமையே ஆரி ஒர்க் போட்டிருந்த இடத்துல கொடுக்க சொல்லி கேட்டிருந்தேன். ஆனால் அவங்க வந்து ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. புதன்கிழமை காலையில் நான் கேட்டிருந்தேன், அவங்க நைட்டு ஒன்பது மணிக்கு மேலே தான் கொடுத்தாங்க. நான் வந்து வியாழக்கிழமை வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்கே எதுவுமே வச்சுக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம ப்ரைடுக்கு போகும்போது மேக்கப் ஒர்க் இருக்குது அப்படின்னா இதை நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அது கிளம்புறதுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலருங்கிறதுனால ஆரி ஒர்க் வந்து அவ்வளோவா நல்லா தெரியல, வீடியோவுக்கு தெரியல. ஆனால் ரொம்ப சூப்பராக அதில் வந்து ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருந்தோம். நான் வந்து அதெல்லாம் உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே இப்படி தான் இருக்கும். அந்த நேரம் நம்ம பூஜை பண்ணோம் வீட்டில் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் முகூர்த்த டைம் அப்படிங்கிறதுனால ஸ்டிச்சிங் ஒர்க்கும் இருக்கும். அதே மாதிரி மேக்கப்பும் வந்து கரெக்டாக அந்த அன்றைக்கி புக் ஆயிடுது. போன வருஷம் இந்த மாதிரி தான் நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன், வேணால் பார்க்கலைன்னா பாருங்கள். போன வருஷம் இதே மாதிரி நான் ப்ரைடலுக்கு அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு போயிட்டு வந்துட்டு தான் நான் வந்து வீட்டில் பூஜை எல்லாமே பண்ணினேன். இதுவும் பார்க்க போனால் அந்த மாதிரி தான் இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு ப்ளவுஸ் தான் ஆரி ஒர்க் ப்ளவுஸ். காலையில் நான் நேரமே பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஏழு மணிக்கே நான் வந்து வந்துட்டேன். இந்த மாதிரி ஒர்க்கு வந்து எனக்கு அதிகமாக இருக்கிற டைமில் கண்டிப்பாக வீட்டில் வந்து சமையல் செய்கிறது அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிடுவேன். இதுக்கு மொதல் நாள் புதன்கிழமையும் பார்த்திங்கன்னா ஒரு வீடு புண்ணியாச்சனைன்னு சொல்லிவிட்டு அதுக்கு ப்ளவுஸ் வந்து ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுக்க வேண்டியது இருந்தது. அந்த ப்ளவுஸை முடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செட்டு, ப்ரைடல் செட்டு. ஏன்னா நம்ம கிளம்புற அன்றைக்கி போய் செட்டு வாங்க போனோம் அப்படின்னா அந்த டென்ஷனில், ஏன்னா அங்கேயும் அந்த டைமுக்கு நிறைய பேர் செட்டு வாங்க வருவாங்க. அப்போ செட்டு எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கும்போது நம்ம கொஞ்சம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து நைட்டு நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் போனோம் அப்படின்னா கடையில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த டைமில் போய் நம்ம செட்டு வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் நம்ம போக வேண்டியதில்லை. இதுக்கடையில் வந்து நம்ம போய் பூவும் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வைக்கணும். பூ ரொம்ப முன்னாடியாகவும் நம்ம வாங்கிட்டு வந்து வைக்க முடியாது, ஏன்னா வாடிரும் இல்லைங்களா. அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போகிற அன்றைக்கி தான் பூவும் வந்து ரெடி பண்ணணும். எனக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாகவே கொஞ்சம் ரொம்பவே பிஸியாக இருந்ததுன்னு சொல்லலாம். வியாழன் வெள்ளியெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் சமைக்கவும் இல்லை. அந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று தோசையோ ஏதாவது ஒன்று ஊற்றி இட்லி பொடி வச்சு சாப்பிட்றது அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சில நேரம் சாப்பிடாம கூட ஒன் டே ஃபுல்லாக இருந்துருவோம். நைட்டு தான் ஏதாவது சாப்பிட்ற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம செய்கிற ரெண்டு வேலையுமே நமக்கு வந்துட்டு முகூர்த்த டைம் தான் ரெண்டுலேயுமே ஒர்க் இருக்கும். ஒரு சில நேரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருப்போம். ஒரு நாளைக்கு ஒரு ஜாக்கெட் தைக்கிறது அந்த மாதிரியெல்லாம் கூட ரொம்ப ஃப்ரீயாக இருப்போம். இந்த மாதிரி ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு தான் வரும். நம்ம அந்த நேரத்தில் வேண்டான்னு சொல்லவும் முடியாது. இந்த மாதிரி சீசன் டைமில் என்னோடய ஹஸ்பண்டுக்கு அவருக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக இருந்தால் அவரு கூட ஏதாவது சமையல் ஒர்க்கெலாம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துருவாரு, ஏதாவது செஞ்சு தருவார் சாப்பிட்றதுக்கு. அவருக்கும் பார்த்திங்கன்னா அந்த வீக் ஃபுல்லாகவே நைட்டு பகலாக வேலை இருந்தது. அவருமே அந்த மூணு நாளாக தூங்கவே இல்லை சரியாக. எங்கள் கூடயே சேர்ந்துட்டு என்னை கொண்டு வந்து விடுறது, கூட்டிகிட்டு வர்றது. எனக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிள் ஒரு முகூர்த்தம் தான். வியாழக்கிழமை ஈவினிங் பார்த்திங்கன்னா சிம்பிள் முகூர்த்த மேக்கப் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து காலையில் முகூர்த்தம் அப்படி முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே ரிசப்ஷன். அதனால் வந்துட்டு வியாழக்கிழமை சிம்பிளாக தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அவங்க கொஞ்சம் என்னை ரொம்ப முன்னாடியே வர சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் அடுத்த நாளும் வந்து எப்போவுமே ஈவினிங் வந்து ரிசப்ஷன் முடிச்சுட்டு காலையில் முகூர்த்தம் போயிட்டு வந்துட்டோன்னா பெருசாக நமக்கு தெரியாது. காலையில் முகூர்த்தம் அதுக்கப்புறம் ரிசப்ஷன் அப்படின்னாவே கொஞ்சம் சும்மா போயிட்டு போயிட்டு வ நம்ம அங்கேயே வெயிட் பண்ணவும் முடியாது ரொம்ப நேரம். லோக்கலில் தான், வெளியில் போகிறோம் அப்படின்னா நம்ம அங்கேயே தங்கிடுவோம், பிரச்சனை இல்லை. இது லோக்கல் அப்படிங்கிறதுனால நான் அங்கே தங்கவும் இல்லை, வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு தான் போனேன். அப்போல்லாம் என்னை கூப்பிட்டு வர்றது எல்லாமே இவர் தான். என் கூட வந்து என்னை கூப்பிட்டு வந்து விட்டுட்டு லோக்கலாக இருந்தால் வந்துடுவார், இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வருவார். அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் என் கூட சேர்ந்து அவரும் வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டார். போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் எல்லாம் நான் முடிச்சு கொடுத்துட்டு போகிறக்கே ரெண்டரை மணி ஆயிடுச்சு. மதியம் வந்து ரெண்டரை ஆயிடுச்சு. இடையில வந்து நம்ம கடைக்கு யாராவது திடீர்னு வருவாங்க, அவங்ககிட்ட பேசிகிட்ருப்போம். அதில் கொஞ்சம் நமக்கு டைம் ஆகும். அதில் கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆயிரும். எப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா என்னை நம்பி ஒரு வேலை கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து அதை மடிச்சு முடிச்சு கொடுத்துட்டு தான் போவேன். இது வந்து சாரீ வந்து அந்த பொண்ணு ப்ரைடோட தான். ஃப்ரீ ஃப்ளீட் வந்து நான் புதன்கிழமை நைட்டு பண்ணியிருந்தேன். அப்போவும் பார்த்திங்கன்னா நைட் பண்ணி வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. மூணு சாரீ வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீக்கு வந்து செட்டு வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நைட்டே நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். முகூர்த்த சாரியோட செட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த சாரீக்கு வந்து மேட்ச் பண்ணியிருந்தோம். மார்னிங் வந்து இந்த சாரீக்கு வந்து ரிசப்ஷனுக்கு இது வந்து ரெண்டு சாரீக்கு மேட்ச் பண்ணி வாங்கியிருந்தோம். அதுவும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் வந்து அது ப்ரைடல் ஒர்க் வந்து நான் ரொம்ப பெருசாக டீட்டெயிலாக காட்டலை, இருந்தாலும் காட்டிருப்பேன், அதில் பாருங்கள். இது வந்து ஆரி ஒர்க் அப்படிங்கிறதுனால நார்மல் ப்ளவுஸ்னால் நம்ம டக்குன்னு வந்து ஒரு முக்கால் மணி நேரத்தில் தைச்சி முடிச்சிடலாம். ஆரிங்கிறது நமக்கு கொஞ்சம் டைம் எடுத்து தான் தைக்கணும். இது வந்து ப்ரைடோட ப்ளவுஸு, ரெட் கலர் சாரீ ரொம்ப சூப்பராக இருந்தது. சிங்கிள் ஃபுட் மாற்றி ஃபஸ்ட்டு வந்து ரஃப்பாக வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி இந்த பக்கம் வச்சு அடிக்கும்போது நம்ம அந்த கழுத்தை ஒட்டியே வந்து நம்ம தையல் போட்டு வரலாம். ஆரி ஒர்க்கெலாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள்.
அதே மாதிரி கழுத்து கட் பண்ணும்போது கரெக்டாக ரவுண்டு வந்து கட் பண்ணக்கூடாது. எப்போவுமே ஆரி ப்ளவுஸ்க்கு வந்துட்டு கரெக்டான அளவு ரவுண்ட் ஷேப் வந்து கட் பண்ணிங்கன்னா வச்சு தைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தள்ளி அகலமாக நெக் ஷேப்புக்கு நெக்கோட அகலமும் கரெக்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சமாக கட் பண்ணிக்கணும். இறக்கம் அகலம் ரெண்டுமே கம்மியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சு தைக்கும் போது நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நான் எதுவும் வீடியோ எடுக்க முடியல, என்ன எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் கொடுக்கல, கடையிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். நான் சொல்லிவிட்டேன் அவங்கக்கிட்ட நைட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சாட்டர்டே சண்டே தான் முகூர்த்தம். அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே மண்டபத்துக்கு வந்துட்டோம். வர வழியில் ஒரு பேக்கரியில் டீ குடிச்சிட்டு இங்கே வந்தோம். நான் ஒரு அஞ்சு அஞ்சே காலில் இருக்கும் மண்டபத்துக்கு வந்து வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா யாருமே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனே பார்த்திங்கன்னா அப்போ தான் நாலு மணிக்கு முடிஞ்சதுன்னு சொல்லிவிட்டு அப்போ தான் க்ளீனிங் ஒர்க்கெலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. அதுக்கப்புறம் நான் ப்ரைடுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்துட்டு, அக்கா நாங்களும் திருப்பூர்லேருந்து வந்துட்ருக்கோம், எங்களுக்கு சரியாக எதுவும் தெரியலங்க்கா, நீங்கள் ஆஃபீஸ் ரூமில் கேளுங்க, கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி ப்ரைடோட ரூம் மட்டும் க்ளீன் பண்ணி கொடுங்க, ஏன்னா அந்த பொண்ணோட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே வந்து நைட்டு வரதா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா காலையில் வரக்கு டைம் இருக்காதுங்கிறதுனால அதுக்காக தான் இவங்க வந்து ஒரு சிம்பிள் மேக்கப் வந்து ஈவினிங் வந்து கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லி அதுக்கப்புறம் ப்ரைடோட ரூம் மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஏழு மணி ஆயிடுச்சு மேக்கப் ஸ்டார்ட் பண்ணும்போதே. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ரெண்டு சாரீ விட இது ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து ரொம்ப சிம்பிள் தான் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ரிசப்ஷனுக்கு எடுத்திருந்த செட்டே வந்து இதுக்கும் போட்டுட்டாங்க. நைட்டு வந்து ஏதோ ஃபங்க்ஷன் இல்லை அப்படிங்கிறதுனால யாரும் வந்து சீக்கிரம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அர்ஜென்ட்டு படுத்தலை. அதுக்கப்புறம் நான் மேக்கப்லாம் முடிச்சுட்டு வந்து கடையில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து வந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் காலையில் வந்து நான் ஒரு ரெண்டரை மணிக்கு வீட்டில் இருந்து கிளம்புனேன். மூணு மணிக்கு வந்து மேக்கப் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லியிருந்தோம். நான் போகும்போதே அந்த பொண்ணும் வந்து குளிச்சுட்டு ரெடியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரைடல் ரூமில் பார்த்திங்கன்னா எல்லோரும் தூங்கிட்டாங்க. நம்ம காலையில் மேக்கப் போகும்போது இதுதான் ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் மாடியில் பார்த்திங்கன்னா ஒரு ரூம் வந்து ஃப்ரீயாக இருந்தது. அதனால் யாருமே இல்லை. அந்த ஸ்டேஜ் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் காலையிலையும் முடிச்சிட்டோம். கொஞ்சம் அவசரப்படுத்துனாங்க. ஏன்னா காலையில் அப்படிங்கும்போது கோவிலில் முகூர்த்தம்னா கோவிலுக்கு கொஞ்சம் முன்னாடியே போகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் அவதி அவதியாக வந்து முடிச்சுட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் தூங்கியிருப்பேன். மறுபடியும் எந்திரிச்சு நான் அடுத்த ரிசப்ஷன் மேக்கப் ஒர்க் வந்து பத்து மணிக்கு நான் போயிருந்தேன். அப்போவும் கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் போய் டக்கு டக்குன்னு அந்த மேக்கப் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக வந்து பண்ணியிருந்தோம். அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நாள் காலையில் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து எல்லா வேலையும் அன்றைக்கி தான் நான் சனிக்கிழமை தான் செஞ்சேன். வீடெல்லாம் வலிச்சு துணி துவைச்சிட்டு பூஜை பொருளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். ஆனால் திருப்தியாக வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்டோம். கொழுக்கட்டையெல்லாம் என்னால் செய்ய முடியல. வெறும் சக்கரை பொங்கல், பொரிகடலை வச்சு திருப்தியாக வந்து விநாயகரை வந்து கும்பிட்டோம். என்னோடய பிஸியான டைமில் என்னோடய ஒர்க்கெல்லாம் இப்படி தான் இருக்கும். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.